வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவின் முக்கியத்துவம் என்னவென்றால், CPC club, consistent performers கிளப்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க எல்ஐசியில். கடந்த 2 வருடங்களாக சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த வருடம் இந்த மாதம் முதல் அதுக்கு தகுதி பெறலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 3 பாலிசிகள், 5 பாலிசிகள், 10 பாலிசிகள் அப்படின்னு 3 ஸ்லாப்பாக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் 10 பாலிசிகள் சூஸ் பண்ணிங்கன்னா, மே மாதம் 10 கொடுத்தீங்கன்னா அப் டு மார்ச் வரைக்கும் 10 கொடுக்கணும். 5 சூஸ் பண்ணிங்கன்னா அப் டு மார்ச் வரைக்கும் மாதம் மாதம் 5 கொடுக்கணும். 3 சூஸ் பண்ணிங்கன்னா 3 வந்து கண்டினியூஸாக மார்ச் மாதம் வரைக்கும் நம்ம கொடுக்கணும். இதுதான் அதோட கண்டிஷன். ஏன் இந்த CPC கிளப் செய்யணும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் இந்த CPC கிளப்பை வந்து சரியாக தொடர்ந்து செய்கிறாங்களோ அவங்களுடைய கமிஷன் தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அனைவரும் நம்ம இந்த தொழில் எதுக்காக வந்தோம் அப்படின்னா, கமிஷன் அதிகமாக வாங்குறதுக்காக தான் வந்தோம். ஸோ நாம் எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு நிலையில் தகுதி பெற வேண்டும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, 3 பாலிசிகள் அதுவே நீங்கள் எல்லோரும் சூஸ் பண்ணுங்கள், தவறு கிடையாது. ஆனால் 3 வந்து நம்ம என்ன பண்ணணும், எல்லா மாதமும் செய்யணும். மாதம் மாதம் 3 பாலிசி செய்யணும். சரிங்க சார், நான் 3 பாலிசி செய்யணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்? சரி, நான் அதுக்கு ஐடியா தரேன். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நான் கொடுத்த டைரி எடுங்க. அதில் 100 பேர் கொண்ட வாய்ப்பாளர் பட்டியல் தயார் பண்ணுங்க. 100 பேர்கிட்டையுமே நீங்கள் இந்த மாதம் பாலிசி கேளுங்க. 100ல் ஒரு 3 பாலிசி கிடைக்காதா? நீங்களே சொல்லுங்கள். 100 பேர் நீங்கள் ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட்டு எழுதி பாலிசி கேட்குறீங்க. இந்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக என்ன பண்ணிடலாம், ஒரு 3 பாலிசி வந்துடலாம். 100ல் 3ங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்? ஜஸ்ட் 3%. 100 பேரை நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக 3 பாலிசிஸ் கண்டிப்பாக வாங்கலாம். நெக்ஸ்ட்டு மந்த்து ரொம்ப ஈஸி. ஏன்னா மீதி 97 பேர் இருக்காங்களே, அந்த 97 பேர் வாய்ப்பாளர் பட்டியலில் புதுசாக ஒரு 3 பேரை சேருங்க. ஏன்னா 3 பேர் நீங்கள் முடிச்சிட்டீங்க, அதனால் மறுபடியும் அதில் ஒரு 3 பேர் சேருங்க. யார் அந்த 3 பேர் சேர்க்கலான்னா, 3 பேர் பாலிசி போட்டிங்களே அவங்களுடைய சகோதரர்கள், சகோதரிகள், இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய பேர், ஃபோன் நம்பரை வாங்கி அதை எழுதுங்க. திரும்ப உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு 100 பேர் கொண்ட வாய்ப்பாளர் பட்டியல் தயாராகிடுச்சு. ஸோ திரும்ப ஜூன் மாதம் ஃபுல்லாக அதை 100 பேர்கிட்ட பேசுங்க. கண்டிப்பாக என்ன வரும், ஜூனில் 3 பாலிசி கன்ஃபார்மாக வரும். எகெயின் ஜூலையில் 97 பேரை கொண்டுட்டு போவீங்க ஜூன்லேருந்து. எகெயின் அதேமாரி ஒரு 3 பேரை புதுசாக சேருங்க. திரும்ப 100 பேர் கொண்ட வாய்ப்பாளர் பட்டியல் தயாராகிடும். திரும்ப நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதம் எளிமையாக 3 பாலிசி விற்கலாம்.
முதல் வருடம் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். போக போக ரொம்ப சுலபமாக 3 பாலிசிகள் மாதம் மாதம் செய்யலாம். ஸோ மாதம் மாதம் நீங்கள் 3 பாலிசி செய்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கமிஷன் இன்க்ரீஸ் ஆகும். நாம் எல்லாருமே மந்த்லி 3 பாலிசி CPC செய்யணும். Thank you.